அண்மை செய்தி. பாலியல் தொல்லை விவகாரம் தொடர்பாக அதிமுக பிரமுகருக்கு தர்ம அடி கொடுக்கும் வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதிமுகவின் குன்றத்தூர் ஒன்றிய எம்ஜிஆர் அணி இணை செயலாளர் பொன்னம்பலம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாலியல் தொல்லை விவகாரம் தொடர்பாக அதிமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சுங்குவார்சத்திரம் ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக புகார் வந்ததை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆத்திரமடைந்த இளம் பெண்கள் அதிமுக பிரமுகரை சரமாரியாக தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காணொலி ஒன்றும் வெளியாகியிருக்கிறது. செல்போனில் தொடர்பு கொண்டும் குறிப்பிட்ட இடத்திற்கு வரவழைத்தும் பாலியல் தொல்லை கொடுத்ததாக அந்த பெண்கள் புகார் அளித்ததை தொடர்ந்து தற்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இது வரைக்கும் நீ போகவே முடியாது.
ஏய், கதை தரடி, கதை தரடி,
இது வரைக்கும் நீ மன்னிப்பு கேளு, மன்னிப்பு இதோட விட்டுரும்.
யாரு யார்?
நீ மன்னிப்பு கேளுடா.
நான் கதவு தர, கதவு தர, கதவு தர.
இதுக்கப்புறம் என் வெளியில இறங்கி கதவு திறக்கிறோம். இதுக்கப்புறம் இறங்கிட்டு வர மாட்டேன் சொல்லி கதவு திறக்காது.
இதுக்கு மேலே தான் இருக்கு உங்களுக்கு ஆட்டம். இந்த ரூமில் நீங்கள் நாளைக்கே காலி பண்ணலாம்.
போ போ.
கேட்பானுங்க.
வச்சு இரு பொம்பளை பிள்ளைங்க வர வச்சு அடிக்கிறீங்க.
ஆமா,
ஆமாடா.
நான் எங்களுக்கு கை இல்லையா அடிக்கிறதுக்கு உங்களை?
ஏ அடிடா,
அட்ரா அட்ரா ஆம்பளை இருந்தா அட்ரா.
கை இல்லையா எனக்கா?
அடிடா, நீ அட்ரா, ஆம்பளை இருந்தா நீ அட்ரா.
தப்பாயிடும், தப்பாகும்.
என்ன தப்பாயிடும்?
ஏன்னா நான் வந்து உங்க ரூமுக்கு வந்துட்டேன், அதுவே தப்பு.
ஆ ஓ, அது தெரியுதுல, தெரியுதுல,
இப்ப தெரியுதா? தெரியுதா? பொட்டை கம்யூனிட்டி
பொம்பளை வயசு பிள்ளைங்க ரூமுக்கு வந்தது தப்பு.
தெரியுதுலடா, தெரியுதுலடா.
தெரியுதா? தெரியுதா?
நான் வெளியே தான் பேசுறேன்.
போலீஸுக்கு ஃபோன் பண்ணு, போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு அவனை.
இரு அன்னைக்கு, இரு அன்னைக்கு,
இவன் எப்படி பொம்பளை பிள்ளை தங்கியிருக்க ரூமுக்கு இவன் எப்படி வந்து உள்ள வந்தான் பாருலாம்.
இரு இரு. நான் இப்போ வெளியே தான் இருந்தேன். நீங்க என்ன பண்ணீங்க?
ம், ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்கே நீ வரதே தப்பு.
இது என் ஃப்ரெண்டு வீடு.
நான் சொன்னா வந்து ஏய்,
எல்லாம் ஃப்ரெண்டு விடுனா ஃப்ரெண்டு விட இந்த இடத்துல இல்லை.
இப்போ பிரபு கூப்பிட்டா?
உன் ஃப்ரெண்டு உன் பொண்டாட்டி படுத்தாங்க.
இப்போ பிரபு கூப்பிட்டா?
ஏ கூப்பிடுறா,
உன் ஃப்ரெண்டை போய் பொண்டாட்டி படுக்க சொல்லு.
இப்போ பிரபு கூப்பிட்டா?
ஏ கூப்பிடுறா.
ஏய் ஏய் இரு.
கூப்பிட்டா? சரி
செல்ல
உன் ஃப்ரெண்ட் செல்ல
இது போய் கூப்பிட்டு வரேன்.
செல்ல செல்ல
ஏன் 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 போன்லாம் பார்க்குறியா?
இதை கூப்பிட்டு வரேன்.
செல்ல ஆ செல்ல
ஏய் கை வைக்காத.
சொல்லு. உன் ஃப்ரெண்டு
சரி
பொண்டாட்டி பொண்டாட்டி படுக்க விட்டியா? உன் பொண்டாட்டி
இப்போ இந்த ரூம் விட்டு நான் காலி பண்றேன் பாரு.
எதுக்குடா எதுக்குடா?
யார?
யாரு? ஏய் என்ன செருப்பால் அடிப்பேன்.
இன்னும் இன்னும் அடா அடா. சரி என்ன?
பொம்பளை.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாலியல் தொல்லை அளித்ததாக அதிமுக பிரமுகர் பொன்னம்பலம் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ரமேஷ் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ், வணக்கம். தற்பொழுது பாலியல் தொல்லை அளித்ததாக அதிமுக பிரமுகர் பொன்னம்பலம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது என்னென்ன புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் அருகே படப்பை பகுதியைச் சேர்ந்தவர் பொன்னம்பலம். இவர் குன்றத்தூர் ஒன்றிய அதிமுகவில் எம்ஜிஆர் அணி இணை செயலாளராக பதவி வகித்து வருகிறார். இவரது வீட்டில் சுங்குவார்சத்திரம் பாஸ்கா நிறுவனத்தில் வேலை செய்யும் 24 வயதுடைய 2 இளம் பெண்கள் குடியிருந்து வந்துள்ளனர். கடந்த 20 நாட்களுக்கு முன்பு பொன்னம்பலம் ஒரு இளம் பெண்ணிடம் தகாத முறையில் பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இதனால் அச்சமடைந்த 2 பெண்களும் இவரது வாடகை வீட்டிலிருந்து வெளியேறி கீழ்படப்பை பகுதியில் மற்றொரு வாடகை வீட்டில் குடியேறிந்துள்ளனர். இதனிடையே இளம் பெண்ணை செல்போனில் தொடர்பு கொண்ட பொன்னம்பலம் குறிப்பிட்ட இடத்திற்கு வரவழைத்து அண்மையில் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த 2 பெண்களும் அவரது சக நண்பர்களும் பொன்னம்பலத்தை தொடப்பக்கட்டையால் சரமாரியாக தாக்கி மணிமங்கலம் போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். அங்கு வந்த போலீசார் பொன்னம்பலத்தை கைது செய்து அவர் மீது பெண் வன்கொடுமை சட்டம், பெண்களிடம் ஆபாசமாக பேசுதல், பெண்களை தாக்கியது உட்பட 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியுள்ளனர். குறிப்பாக இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ADMK நிர்வாகி பொன்னம்பலத்தை பாதிக்கப்பட்ட இளம் பெண்கள் தொடப்பக்கட்டையால் சரமாரியாக தாக்கும் காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தங்களின் விரிவான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.